ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நேற்று போட்ட வீடியோலையுமே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. நான் என்ன தான் இது வந்து உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்கலையான்னு சொல்லி நான் வீடியோ க்ரியேட் பண்ணி போட்டாலும் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ரொம்ப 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 thanks. எப்போதுமே இப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய பேர் 1 lakh subscriber வரணும்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் சரி கமெண்ட்லேயும் சரி விஷ் பண்ணுறீங்க. இது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால தான் முடியும். இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். ஏன்னா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நியூ பைக் வாங்கியிருப்பாங்க போல். அதனால் என்னோடய ஹஸ்பண்டு, பாப்பா, தம்பி, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் எல்லோரும் சேர்ந்து பாப்பாவுக்கு கூட மொட்டை எடுத்திருந்தோம் தெரியுமா, ஒரு கோவில், அங்கே வந்து பூஜை பண்ணுறதுக்காண்டி போகிறாங்க. அதனால் காலையிலே அவளை கொஞ்சம் ரெடி பண்ணுறதுல கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அவளை ரெடி பண்ணேன். அதனால் அந்த டைமில் என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. அவங்க கிளம்பிட்டாங்க. அங்கே போயிட்டு வேணால் வீடியோ ஷூட் பண்ணி நான் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். ஓகே, சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். நான் என்ன சமைச்சேன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது வந்து நேற்று வச்ச குழம்பு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் போட்டு நேற்று செஞ்சுருந்தோம். அது வந்து மீதமாக இருந்தது தான் இப்போ நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது கூட முந்தா நேற்று கருமாதி வீட்டுக்கு போயிருந்தாங்கல்ல, முந்தா நேற்று போயிருந்தாங்க. ஆனால் நேற்று தான் சாப்பிட கொடுத்துருப்பாங்க காலையில். அங்கேருந்து மீன் ஃப்ரை பண்ணதெல்லாம் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. ஒரு 8 பீஸோ இல்லை 9 பீஸோ இருந்தது. அதை மிக்ஸ் பண்ணி குழம்பு பண்ணணுமா அம்மா போகும்போதே சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. எப்போதும் போல் நம்ம குழம்பு செய்வோம் தெரியுமா, என்ன மசாலா ரெடி ஆனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த குழம்பு மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தாங்க. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துட்டு எப்போதும் போல் மசாலா சேர்த்துட்டு மஞ்சள் பொடி சேர்த்து கொதிஞ்சிட்ருக்குது. இப்போ நான் தக்காளி சேர்த்துட்டேன். தக்காளி ரெடியான உடனே மீன் வறுத்து வச்சுருக்காங்கல்ல, அந்த பீஸெல்லாம் ஒரு 10 நிமிஷம் வேக விடணுமா. அதுக்கப்புறம் நேற்று வச்சுருந்த குழம்பு மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. தக்காளி ரெடி ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னா, முட்டைக்கோஸ் அந்த நேற்று பாதி குழம்பு வச்சுருந்தேன்ல, அதுக்கப்புறம் மீதி இருந்ததை அதே மாதிரி உருளைக்கிழங்கு முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். நேற்று வந்து நான், தம்பி, அப்புறம் ஹஸ்பண்ட் 3 பேர் இருந்தனால கொஞ்சம் தண்ணியாக வச்சேன், ஒரே ஒரு குழம்பு. இன்றைக்கி வந்து 2 குழம்பு இருக்கிறனால அம்மா சொன்னாங்க தாளிச்சதுக்கப்புறம் லைட்டாக வேக விட்டு ஃப்ரை மாதிரி பண்ணணும். இப்போ வந்து தக்காளி ரெடியானதுக்கப்புறம் மீன் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் தெரியுமா, அந்த பீஸெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ மீன் நல்லா ரெடியாக இருக்கும். நம்ம நேற்று வச்சுருந்த குழம்ப சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிய விடலாம். அப்போ தான் மீன் நல்லா வேகும்.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மிங்கிள் பண்ணுற குழம்பெல்லாம் அம்மாவுக்கு தான் அதிகமாக தெரியும். சரி, இப்போ இது நல்லா கொதியட்டும். இப்போ அம்மா சொன்ன ஸ்டைலில் மீன்,
காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் போட்டு குழம்பு ரெடி. பாருங்கள் மீன் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. இதுக்கு முன்னாடி காமிக்கும்போது நல்ல ஹார்டாக இருந்திருக்கும், ஃப்ரை பண்ணியிருப்பாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு, குழம்பு ரெடி. சரி, இப்போ இதை இந்த சின்ன கடாயில் மாற்றிட்டு மறுபடியும் நம்ம முட்டைக்கோஸ் குழம்பு வைக்கலாம். முட்டைக்கோஸ் வந்து மசாலா கூட சேர்த்து ஃப்ரை பண்ணுற மாதிரி குழம்பு செய்யலாம். மறுபடியும் அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு மசாலா சேர்த்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மசாலா ஒரு 10 நிமிஷம் நல்லா ரெடி ஆகட்டும். மசாலா இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி இப்போ நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் அப்புறம் உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துடலாம்.
இப்போ முட்டைக்கோஸ் உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டேன். இதை நம்ம வேக வச்சாவே நல்ல தண்ணி வரும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நிறைய குழம்பு இப்போயும் எனக்கு மாமியார் சொல்லி கொடுப்பாங்க. நினைக்கலாம் இங்கே வந்து 3 வருஷத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன குழம்பு கூடவா கற்றுக்கல அப்படின்னு இல்லை, அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மெத்தடில் தான் குழம்பு செய்வேன். அப்படிங்கும்போது அவங்க சஜஷன் தேவைப்படும்ல. அவ்வளோதான், இப்போ கிளறியாச்சு. இதை இப்படியே வேக வைக்கலாம். 10 நிமிஷத்துக்கு ஒரு டைம் பார்த்து கிளறி விட்டுக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். சரி, இப்போ இது வேகட்டும்.
ஒரு வழியாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக தொக்கு மாதிரி வச்சோம்.
இன்றைக்கி இதெல்லாம் தான் சமைச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. இன்றைக்கி பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட்டு சேலஞ்ச் வீடியோ போடலான்னு நினச்சேன். ஆனால் முடியல. நாளைக்கு வந்து சாட்டர்டே, நான்வெஜ் சாப்பிட முடியாது. என் ஹஸ்பண்டும் சாப்பிட மாட்டாங்க. பார்க்குறேன் சாம்பாரில் கூட சேலஞ்ச் வீடியோ போடுறதுக்கு. ஆனால் இன்றைக்கி ரொம்ப பிளான் பண்ணியிருந்தேன். சடனாக இவங்க பூஜை பண்ணணும்னு போயிட்டாங்க. அவங்க போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் 1 மணிக்கு மேலே ஆகும். வீட்லேயும் இந்த குழம்பு தான் வச்சுருக்கேன். நாளைக்கு போடுறேன். ஓகே, நான் இனிமேல் தான் சாப்பிடுவேன். சாப்பிடும்போது பார்க்கலாம். இப்போ தான் சாப்பிட போகிறேன். மார்னிங் சாப்பாடு சாதம், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டு ஜஸ்ட்டு கொத்து மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மீன் குழம்பு. கிட்டத்தட்ட 20 டேஸ்க்கு அப்புறம் நான்வெஜ் சாப்பிட போகிறேன். என்ன ஒரு ஹாப்பி தெரியுமா? மீன், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, தக்காளி அதெல்லாம் சேர்த்து குழம்பு. வாங்க சாப்பிடலாம். நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். நேற்று வந்து காலையில் குளிச்சுட்டேன். இன்றைக்கி வந்து காலையில் குளிக்கல. பாப்பா வந்து கோவில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவள் வர்றதுக்குள்ளே எனக்கு ஒரு பெரிய வேலை இருக்குது, அதெல்லாம் செய்யணும். என்ன அப்படின்னு நிறைய பேர் என்னோடய ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறனால தமிழ்நாடு வந்துருங்க, அங்கே போய் ஸ்டே பண்ணுங்க, ஒன் மந்த் முடியட்டும், இங்கே இருக்கிற குளிர் கம்மியானதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ரிட்டன் வந்துக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. ரொம்ப thanks. இந்த டிசிஷனை நான் ஏன் இப்போ எடுக்கலை அப்படின்னா, அறுவடை எல்லாமே முடிஞ்சிருச்சு, வீட்டில் எல்லாமே நெல் சேர்த்து வச்சுட்டோம். இனிமேல் தான் நெல் அவிக்க வேண்டியது இருக்குது. அம்மா இப்போ செங்கல் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3-4 நாள் நெல்லை வச்சாங்க. அது வந்து நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அந்த அரிசி எல்லாமே இப்போ ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்கல்ல வெள்ளை சாக்கு மூட்டை, அது வந்து பெரிய மூட்டைக்கு அந்த மூட்டையில் பாதி தான் அரிசியே வருது. அப்படிங்கும்போது நிறைய நாங்கள் நெல்லை விற்க வேண்டியது இருக்குது. இனிமேல் நான் தான் அந்த வேலையெல்லாம் செய்யணும். அம்மா வந்து காலையில் சீக்கிரமாக அவங்க ஒலை வச்சதுக்கப்புறம் தான் மோஸ்ட்லி நான் எழுந்திருக்கிறேன். நான் உண்மையை ஒத்துக்கிறேன். ஏன்னா 6 மணிக்கு மேலே நான் எழுந்திரிச்சு வருவேன். அவங்க வந்து சீக்கிரமாக செஞ்சுட்டு செங்கல் வேலைக்கு போகிறாங்க. குழம்பெல்லாம் நான் தான் செய்கிறேன். அவங்க வேலைக்கு போகிறப்ப மட்டும் காலையில் எழுந்திரிச்சு வாசலை கூட்டிகிட்டு ஒலை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நான் எழுந்திரிச்சு பாத்திரம்லாம் கழுவிட்டு குழம்பு வைக்கிறேன். அந்த மாதிரி தான் இப்போது நடந்துகிட்ருக்கு ரொட்டீன். இது இல்லாமல் காலையில் அவங்க எழுந்திரிச்சோடனே சமைக்கும்போது நான் வந்து அங்கே நெல்லை அவிக்கணும். நெல்லை வச்சு முடிச்சுட்டு ஒருவேளை அவங்களால செய்ய முடியல அப்படின்னா அந்த வேலையை முடிச்சு இங்கே வந்து குழம்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவாக இருக்கட்டும் இல்லை ஒர்க்காக இருக்கட்டும் சாப்பிட்றது கூட இந்த மாதிரி தான் நடக்க போகுது. இப்போ நான் என்ன வேலை செய்ய போகிறேன்னு உங்ககிட்ட சொல்கிறேன் வாங்க. இந்த அடுப்பில் தான் நெல்லை அவிக்கணும். என்னோடய தம்பி இந்த இடத்துல ஒரு நாள் உக்காந்து குளிர் காயிறான். அங்கே ஒரு டைம், அங்கே ஒரு டைம், இங்கே பாருங்கள், இங்கே இதெல்லாம் இப்போ எரிச்சிட்டு சாம்பலை மட்டும் நான் தூக்கி போட போகிறேன். இந்த இடத்துல இதெல்லாம் க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா இதெல்லாம் ஆல்ரெடி நெல் அவிச்சது. அதுக்கப்புறம் அடிக்கடி குளிர் காயும் போது இந்த இடத்த தான் யூஸ் பண்ணிக்கிறாங்களா, அதனால் இப்படி இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணால் தானே மறுபடியும் நான் இன்னி தீ எரிச்சேன் அப்படின்னா அந்த நெருப்பையும் எடுத்து பக்கத்தில் போட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி காலையில் ஒரு 3 டைம் என்னோடய ஹஸ்பண்டும் தம்பியும் அக்கியெல்லாம் எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் கோவிலுக்கு போயிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறேன். முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீடியோ எடிட் பண்ணதுக்கப்புறம் தான் சாப்பாடு செய்வேன். சில டைம் அம்மா செய்கிறாங்க, அந்த டைமில் தான் நான் வீடியோ எடிட் பண்ணுறேங்கும்போது இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா இதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு எப்படியும் 12 மணி இல்லாட்டி 1 மணி கூட ஆகலாம். அந்த டைமில் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் லன்ச் டைம் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்க பாத்திரமெல்லாம் கழுவிட்டு வீடை கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நெல்லை அவிச்சுக்கிட்டே தான் இன்றைக்கி வீடியோ எடிட் பண்ண போகிறேன். என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்களும் நானும் சேர்ந்து தான் வீடியோ எடிட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த வேலை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கப்புறம் பொங்கல் வருது, ரிலேட்டிவ் மெம்பர் வீட்டுக்கு வருவாங்க, அவங்கள வேலை சொல்லிட்டு நம்ம இந்த வேலையை செய்ய முடியாது. அதனால் அதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணணும். இந்த இடத்த முதல்ல தீ வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணலாம்.
இப்போ வந்து முதல்ல நான் கையில் நிறைய பாத்திரம் வச்சுருக்கேன் தெரியுமா, அது வந்து அன்னக்குண்டை மாதிரி சொல்லுவாங்க. அதில் தான் இங்கே எப்போதுமே மாடு கட்டும்போது அந்த சாணியெல்லாம் எடுத்து நாங்கள் தூக்கி போடுவோம். அதில் வந்து இப்போ 2 அடுப்புக்குள்ளே இருக்கிற சாம்பல் எல்லாம் அள்ளி அதை முதல்ல நம்ம சுத்தம் பண்ணிடலாம். சிமெண்ட்டு செங்கல் வச்சு அடுக்கி அடுப்பு மாதிரி செஞ்சுருந்தாங்க தெரியுமா, அந்த அடுப்புக்குள்ளே கொஞ்சம் ஈரமாக இருக்குது, செங்கலுமே கொஞ்சம் ஈரமாயிருச்சு. அதனால் அந்த செங்கல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு அந்த அடுப்புமே குழியாக இருக்கிற இடத்தமாக செய்ய போகிறேன். அதனால் அந்த செங்கல்லாம் எடுத்து இப்போ அடுக்கி வச்சிட்ருக்கேன். அந்த செங்கலெல்லாம் தனியாக எடுத்து அடுக்கி வச்சதுக்கப்புறம் அம்மா தனியாக அடுப்பு செஞ்சுருக்காங்க தெரியுமா, அதுக்குள்ளே இருக்கிற சாம்பல்லாம் எடுத்து இப்போ கொட்டிடலாம்.
இந்த இடத்துல ஈரமாக இருந்தனால இந்த கரண்டியை வச்சு இப்படி நல்லா பண்ணி எல்லாமே எடுத்தாச்சு. இந்த இடத்த லைட்டாக கூட்டிட்டோம் அப்படின்னா க்ளீனாக இருக்கும். பாருங்கள், அடுப்புக்குள்ளேயுமே எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அந்த இடமுமே கொஞ்சம் ஈரமாக இருக்குது. நான் எப்படி ஒரு 3 மணிக்கு தான் நெல் அவிப்பேன். அந்த டைமில் கொஞ்சம் காஞ்சிரும்னு நினைக்கிறேன். இங்கேருந்த வைக்கோலை எடுத்து எதுக்கு மறுபடியும் இங்கே வச்சிங்கன்னு கூட யோசிக்கலாம். இதெல்லாம் தேவையில்லாமல் தீ எரிக்கிறது தானே, வேஸ்ட்டு தானே. அப்படிங்கும்போது நெல்லை விற்கும் போதே வச்சு எரிச்சிடலாம். இங்கே ஒரு பலாக்கட்டை போட்டு உக்காந்துப்பேன். அங்கே மேலே எரியும் இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு சின்ன குச்சி வச்சு இப்படி தள்ளிக்கிட்டே இருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி தள்ளிக்கிட்டே இருக்கணும் இந்த ஓட்டையில். அதனால் இந்த இடம் இங்கே இருக்குது. இதிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு இன்னும் இவ்வளோ வைக்கோல் இருக்குது. கண்டிப்பாக ஒரு 2-3 நாள் வரும்னு வச்சுக்கலாம். செங்கல்ல அடுப்பு செஞ்சுருந்தாங்கல்ல, வந்துட்டாங்க. செங்கல்ல அடுப்பு செஞ்சுருந்தாங்கல்ல, அதை இனி வேஸ்ட்டு தானே, இந்த அடுப்பு இருக்குதுல்ல, அதனால் இந்த செங்கல்லாம் இங்கே வச்சுருக்கேன். 4-5 செங்கல் ஈரமாக இருக்குது. எங்கே போயிருந்தம்மா தேஜு? இங்கே பாரு, இங்கே பாரு தேஜு. இது என்ன சொல்லு? குக்குடாச்சுவா? கோழி குஞ்சு, கோழி. மேடமோட அவுட்ஃபிட் பாருங்க. ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி இந்த இடத்துல சாணி பூசியிருந்தோம். ஆனால் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த கட்டையெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த இலை வந்து காய வச்சுருக்கோம். அந்த பெரிய சாக்கு இருக்குது தெரியுமா, அதில் தான் எப்போதுமே வச்சுருப்போம். கொஞ்சம் ஈரமாகுதுல்ல பனிக்கு, அதனால் காய வச்சுருக்கோம். அதை எடுத்து அந்த சாக்குள்ளே வச்சுட்டு இந்த இடம் க்ளீன் பண்ணி நான் மறுபடியும் இந்த மாதிரி சாணி பூச போகிறேன். சாணி பூசிட்டேன் அப்படின்னா இன்னமும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாப்பா இப்போ தானே வந்திருக்கா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விடலாம். இப்போ இந்த இடம் எல்லாம் கூட்டி முடிச்சிட்டேன். இங்கே தான் நம்ம சாணி பூச போகிறோம். தண்ணியெல்லாம் கொண்டுட்டு வந்தாச்சு. பாப்பாவும் நானும் தான் தண்ணி எடுக்க போனோம். ஆனால் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டி கூப்பிட்டாங்களா, அதனால் அவள் போயிட்டா. இப்போது தண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து சாணியெல்லாம் ஊற வச்சுருக்கேன், கரைக்கணும். கரைச்சதுக்கப்புறம் அங்கேருந்து இந்த சைடு சாணி மொழுகிட்டு வரலாம். இங்கேருந்து நம்ம அங்கே போகிறோம் அப்படின்னா ரிட்டன் வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது நம்ம மிதித்து வர்ற மாதிரி வரும். அது வந்து காஞ்சாதான் நல்லா இருக்குமா. அங்கேருந்து வந்துட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, நான் சாணி கரைச்சிட்டு பூசுறதுக்கு ஆரம்பிக்கிறேன்.
இப்போ பாதி முடிஞ்சது. அடுப்புக்கு பக்கத்தில் அந்த இடத்துல கருப்பு கலரில் இருக்குது தெரியுமா, அங்கெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்ததுங்களா, அதனாலேயே இந்த இடமெல்லாம் கொஞ்சம் நிறைய சாணி தேவைப்பட்டுச்சு. இல்லாட்டி இந்த ஒரு பக்கெட்டில் மட்டும் ஃபுல்லாக இருக்கிறத நான் என்னோடய வாசல் ஃபுல் மொழுகி முடிச்சிருவேன். ஆனால் இங்கே பாருங்கள், அந்த அடுப்புலேருந்து இந்த இடம் வரைய பாதி தான் முடிஞ்சிருக்கு. சாணி தீந்துருச்சு. சித்தி வீட்டில் இல்லாட்டி வேறு யார் வீட்லேயாவது சாணி இருக்குது அப்படின்னா பார்த்து எடுத்துகிட்டு வரேன். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் இந்த இடமெல்லாம் பூசி முடிச்சிடலாம். பாதி வேலை முடிஞ்சது, பாதி எதுக்கு மறுபடியும் அப்படியே விட்டுறணும். ஓகே, இந்த இடம் பூசணும். நான் போய் கொஞ்சம் சாணி கொண்டுட்டு வரேன். இந்த பக்கெட்லேயே கொண்டுட்டு வரலாம். இப்போ மறுபடியும் ஒரு பக்கெட் சாணி கொண்டுட்டு வந்திருக்கேன். அதையும் ஊற வச்சுட்டு மறுபடியும் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, இந்த இடத்தெல்லாம் பூசிடலாம். நான் இனிமேல் தான் கரைக்கணும். எல்லா வேலையும் முடிஞ்சது. நான் நினச்சேன் எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு 1 மணி ஆகணும். இன்னும் 20 நிமிஷம் எனக்கு டைம் இருக்குது. ஆற அமர உட்காரலாம் போல். ஐயோ, இடுப்பு செம்மையாக வலிக்குது. சரி வாங்க, எப்படி முடிச்சேன்னு பாருங்கள். இடுப்பும் கழுத்தும் செம்ம வலி. முடிஞ்சது. அங்கேருந்து எக்ஸ்ட்ரா இருந்தது சாணி, அதனால எல்லா இடமும் பூசி முடிச்சிட்டேன். அடுப்பையும் எப்போதுமே நாங்கள் சாணி மொழுகுவோம்ல, அதை வச்சு மொழுகிட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சது. இந்த குடத்துல தண்ணி எடுக்கலை, மற்றபடி பக்கெட்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். நாங்கள் எப்போதுமே சாணி மொழுகுனதுக்கப்புறம் அந்த விளக்கு மாதிரி நல்லா வாஷ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி வாஷ் பண்ணி காய வச்சுருக்கேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா உட்கார போகிறேன். மடி இடுப்பு செம்ம வலி. டைம் இப்போது 3:30. நான் இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். நான் சாணி மொழுகுனதெல்லாம் பாருங்கள், சூப்பராக காஞ்சிருக்கு. அந்த முன்னாடி சொன்ன மாதிரி ஈரமான இடத்துல மட்டும்தான் இன்னும் காயலை, மற்றபடி இங்கே எல்லாமே காஞ்சிருச்சு. அப்புறம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற இடத்துல காயாமல் இருக்குது. 4 மணிக்கு தான் நெல்லை விற்க போகிறேன். எனக்கு இன்னும் 1/2 an hour இருக்குது. அதுக்குள்ளே லன்ச் டைம் சாப்பிட்டு பாத்திரமெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பாடு செய்கிற சாமான், கடாய் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அம்மா வந்ததுக்கப்புறம் அம்மா சமைப்பாங்க. நான் வந்து நெல்லை அவிச்சுக்கிட்டே தான் இன்றைக்கி வீடியோ எடிட் பண்ணணும்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதனால் ஒரு 1/2 an ஹவருக்குள்ளே தண்ணி எடுத்துகிட்டு வரணும், வாசலெல்லாம் க்ளீன் பண்ணணும், பாத்திரம் விளக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. சரி வாங்க செய்யலாம். இப்போ பாத்திரம் இவ்வளோ இருக்குது. கடாயிலையும் சரி, நாங்கள் சாப்பாடு செய்கிற சட்டிலையும் சரி, எப்போதுமே நான் சாம்பல் பூசுவேன். கொஞ்சம் ஈஸி, ஆனால் கடாய் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு 2 டைம் மாதிரி குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா நாங்கள் வெளியே வந்து விளக்க மாட்டோம், உள்ளே மட்டும் விளக்கி வைக்கிறனால கடாய் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். சீக்கிரமாக நான் வாஷ் பண்ணுறேன். அதுக்கு முதல்ல போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாத்திரம் எல்லாம் விளக்கி முடிச்சிட்டேன். என்னால் நம்பவே முடியல. டைம் இப்போ 4:02 தான் ஆகுது. அதுக்குள்ளே முடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த பெரிய அண்டா சட்டி இருக்குல்ல, நல்லா பெருசு. இதில் நம்ம நெல்லை விற்க போகிறோம். உள்ளே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெளியே ஃபுல்லாக சாம்பல் பூசணும். அதுக்கப்புறம் நம்ம செய்யணும். எனக்கு ரொம்ப லேட் ஆகுது. நான் வந்து அவிக்கிற வரைய வீடியோ முடிக்கலாம்னு நினச்சேன். 5 மணிக்கு மேலே அப்படின்னா அந்த இடத்துல இருட்டாயிரும். அதனால் நான் கொஞ்சம் சீக்கிரமாக செய்கிறேன். எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல பெரிய அண்டா சட்டி, இங்கே பாருங்கள் சாம்பல் பூசி ஒரு 2 நடை அந்த சின்ன குடம் அப்புறம் ஒரு பெரிய பக்கெட்டில் 2 டைம் கொண்டு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறம் தான் இதில் நம்ம நெல் கொடுக்கணும். வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. நான் இன்னும் ஒரு நடை கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம நெல் எவ்வளோ சேர்க்கலாம், எப்படி அவிக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று ஒரு கமெண்டில் எனக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, இந்த சாக்கு வந்து கையில் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் எங்களுக்கும் கொடுங்க, நாங்களும் இந்த மாதிரி சாக்கில் தான் கட்டி வச்சுருக்கோம். இதுக்கு பேர் டுலின்னு சொல்லுவோம். இந்த பெரிய டுலி அப்படின்னா ஒரு 10 சாக்குல இருக்கிற நெல் இதில் அடங்குமா? 25 kgயா இதில் வைக்க முடியும் அப்படி தானே? 2500 kgயா? இந்த பெரிய சாக்கு இருக்குல்லங்க, இதில் வந்து 2500 kg நெல் வைக்க முடியுமா? இது வந்து நாங்கள் கையில் தைக்க மாட்டோம். நான் வந்து கமெண்ட்லேயே உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருப்பேன். ஒருவேளை உங்களுக்கு இது தேவைப்படுது பாருங்கள், இதோட சைஸ் சின்ன சைஸும் இருக்குது, மிஷினில் தான் சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது.
இது வந்து மெஷின்ல பண்ணுவாங்கடி. ம்.
உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் எப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட்டில் சென்ட் பண்ணுறேன். இவ்வளோ லென்த் இருக்குது. சரி ஓகே. ஹஸ்பண்ட் பார்த்துட்டு சொல்கிறாங்க தண்ணி போதும், இப்போ நம்ம இந்த நெல்லை கொண்டுட்டு போய் அதில் போடலான்னு சொல்கிறாங்க. நாங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் தூக்கிட்டு போக போகிறோம். சரி அங்கே போயிட்டு பார்க்கலாம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டனால நாங்கள் கையில் தூக்கிட்டு வந்துட்டோம். இல்லை அப்படின்னா அங்கேயே அந்த சாக்கை நிற்க வச்சு அந்த கீழே ஒன்று இருக்குது தெரியுமா, கூடை, நான் கூடைன்னே சொல்லிக்கிறேன், அதோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த சின்ன கூடையில் 3 டைம் 4 டைம் நிரப்பி அள்ளிட்டு வந்திருப்பேன். இனிமேல் தான் அந்த பெரிய அண்டா சட்டியில் நெல் கொடுப்பாங்க. பாப்பா எழுந்திரிச்சிட்டா, பாப்பாவுக்கு ஃபீடிங் பண்ணிட்டு இப்போ இங்கே உட்காந்துருக்கேன். அவங்க ரிமூவ் பண்ணிகிட்ருக்காங்க. கீழே கொட்டும். கொட்டுச்சா பாருங்கள். நீங்கள் என்ன இவ்வளோ சின்ன பிள்ளையா இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறீங்க? எவ்வளோ நெல் கொட்டியிருக்கீங்க பாருங்கள். ரொம்ப தண்ணி இருக்குங்க, அமுக்கக்கூடாது. லேசாக இப்படி பண்ணணும். இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க தானே. இங்கே இருக்குது நெல், நெல்லுக்கு கொஞ்சம் மேலே தண்ணி இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம தீ எரிக்கலாம். அம்மா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நெல் கொடுங்க, கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. தண்ணி கொஞ்சம் மேலே இருக்குது. இதுக்கப்புறம் தான் நான் இனிமேல் நெல் அவிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த குச்சி தான் இந்த மாதிரி தள்ளிக்கிட்டு இனிமேல் தான் பற்ற வைக்க போகிறேன். உங்ககிட்ட
ஏன் எனக்கு அடுக்கிறது குச்சி வச்சிருக்கியா?
உங்களை மர்டர் பண்ணுறதுக்கு கத்தியும் வைப்பேன் தெரியுமா? தீ எரிச்சதுக்கப்புறமே நம்ம வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
வந்துருச்சா?
எப்போ பார்த்தாலும் ஒரு நக்கல், ஒரு குடோனுக்குள்ளே தள்ளுற மாதிரி சவுண்டு வருது உண்மையாகவே.
இங்கே எப்படி நெல்லை விற்பாங்க அப்படின்னா, இப்போ ஈவினிங் நான் ஆரம்பிக்கிறேன்னா இது வந்து இந்த இடத்துல பபுள் மாதிரி வரும். ரொம்ப கொதியக்கூடாது, லைட்டாக முறக்கட்டின மாதிரி வரும்போது தீ எரிக்க மாட்டோம், மூடி வச்சிருவோம். இருங்க, தீ அமர்ந்து போயிடும். மறுபடியும் காலையில் அவிப்போம். அந்த டைமில் சில நெல் வந்து லைட்டாக உடஞ்சிருக்கும், நல்லா அப்படின்னு சவுண்டு வரும். இந்த மாதிரிலாம் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நெல் அவிக்கிறதுக்கே கற்றுக்கிட்டேன். அந்த டைமில் நம்மளுக்கே தெரியும் நெல் ரெடி ஆயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் இறக்கிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஃபுல் பண்ணி வேக வச்சுருவாங்க. அதை வந்து மறுபடியும் நாளைக்கு ஈவினிங் அந்த மாதிரி 2 டைம் வேக வைப்பாங்க. இப்போ வந்து ஒரே ஒரு டைம் தான் வேக வைக்க போகிறோம். அதனால இதை வேக வச்சுட்டு நான் வீடியோ எடிட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஓகே <laughs> ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான்.
இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான்.
சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye. ரொம்ப லென்த் ஆயிடுச்சு வீடியோ இன்னைக்கு. <laughs>